வணக்கம். இந்த தொகுப்பில் பொதுவாகவே தோஷங்கள் இரண்டு வகையாக ஏற்படும். அறியாமையால் செய்யும் காரண காரியங்களுக்காக ஒரு தோஷமும், அறிந்தே செய்யும் காரியங்களால் மற்றொரு தோஷமும் ஏற்படும். இது போன்ற தோஷங்கள் ஒரு சில பரிகாரங்களை மூலம் நாம் தீர்த்து விடலாம். அந்த வகையில் நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்த ஒரு சில தோஷங்களால் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட குளிக்கும் வழிமுறைகளை நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகணம் நீச்சம் அடைந்து விட்டால், நீங்கள் பிரபலமாக உச்சமடைந்து இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அவப்பெயர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்தாலும் நீங்கள் செய்யும் செயலை நீங்கள் முழுவதுமாக முடிக்க முடியாமல் அதில் ஏதோ ஒரு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு திருமணமும் தடையாகும். திருமணத்திற்கு பிறகும் பல பிரச்சனைகள் வரும். இதற்கு சிறப்பான பரிகாரம் என்னவென்றால், வில்வ கொட்டையை நீங்கள் சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நன்கு வெயிலின் நிழலில் உலர்த்தி பொடி செய்து பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் ஒரு சிறிதளவு கலந்து ஒரு 4-5 குவளைகளை எடுத்து குளித்துவிட்ட பின்பு வழக்கம் போல் நீங்கள் சாதாரண நீரில் குளிக்கலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் செவ்வாய் கிரகண நீச்சத்தால் ஏற்படும் தோஷங்களும் விலகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.